இந்த காணொளியில நமக்கு இங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற விடைகள்ல ஒன்னு கூட்டல் ஆறு அப்படிங்கிற கோவையோட கூட்டு தொகைக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும். இப்போ இந்த கோவையில ரெண்டு எண்களுமே நிறை எண்கள் தான் இல்லையா? அப்படின்னா கூட்டல் ஒண்ணுல இருந்து வலது பக்கமா ஆறு எண்கள் போகணும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். எண்கோட்டுல வலது பக்கம் கூட்டல் எண்களும் இடது பக்கம் கழித்தல் எண்களும் இருக்கும். இது ஒரு பொதுவான விதி தானே? இப்போ விடைக்கு வரலாம். முதல் விடை என்ன சொல்லுதுன்னா கூட்டல் ஒண்ணுல இருந்து இடது பக்கமா ஆறு எண்கள் போகணும் அப்படின்னு சொல்லுது. அது தவறு இல்லையா? அப்போ ரெண்டாவது விடைய பார்த்தீங்கன்னா கூட்டல் ஒண்ணுல இருந்து வலது பக்கம் ஆறு எண்கள் போகணும். ஆ, இதுதான் சரியான விடையா தோணுது. நாம விடைய சரி பார்க்கலாமா? ஆ, சரியான விடை. இப்ப இதே மாதிரி இன்னொரு கணக்கையும் பார்த்துடலாம். இந்த கேள்வியில கீழே இருக்கக்கூடிய விடைகள்ல மூணு கூட்டல் அடைப்புக்குள்ள குறை எண் ஏழு இந்த கோவையோட சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும். இப்ப நாம எண் கோட்டுக்கு போகலாம். நிறை எண் மூணோட கூட்ட வேண்டிய எண் குறை எண் ஏழு. இப்படி இருக்கிறதுனால கூட்டல் மூணுல இருந்து இடது பக்கமா தானே ஏழு எண்கள் போகணும். அப்போ சரியான விடைய நீங்களே சொல்லுவீங்க பாருங்க. இப்போ முதல் விடை என்ன சொல்லுது அப்படின்னா எண் கோட்டுல கூட்டல் ஏழுல இருந்து இடது பக்கமா மூன்று எண்கள் செல்லணும்னு சொல்லுது. இது தப்பா இருக்கு இல்லையா? இதோ இந்த மூணாவது விடை என்ன சொல்லுதுன்னா கூட்டல் மூணுல இருந்து இடது பக்கமா ஏழு எண்கள் செல்லணும் அப்படின்னு சொல்லுது. இதுதான் சரியான விடை. விடைய சரி பார்த்தா சரியா தான் இருக்கு. அப்படியே இன்னொரு கணக்கையும் செஞ்சிடுவோம். எண் கோட்டுல மூணு கழித்தல் அடைப்புக்குறிக்குள்ள குறை எண் நாலு இந்த கோவைக்கான சரியான விளக்கத்தை கூறக்கூடிய வாக்கியம் எது? இப்ப கூட்டல் மூணுல இருந்து குறை எண் நாலை கழிக்கணும் அப்படின்னா நடுவுல உள்ள கழித்தல் குறியீட்டை நாம கூட்டல் குறியீடா மாற்றணும். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே? அப்படி மாறும்போது அதுக்கு அடுத்து வரும் குறை எண் நாலு அப்படிங்கிற குறை எண்ணும் மிகை எண் நாலா மாறிடும். சரியான விடை எதுன்னு இப்ப சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ, கூட்டல் மூணுல இருந்து வலது பக்கமா நாலு எண்கள் செல்லணும். அப்படின்னா ரெண்டாவது விட தான் சரியானது. நம்மளால அதை பார்த்த உடனே சொல்ல முடியுது இல்லையா? இப்ப விடைய சரி பார்த்தா சரியான விடை தான்.